கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பார்த்தோம்னா அவங்க ரேவதியை வந்து அவங்க காப்பாற்றிருந்தாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து நேராக அவங்க வீட்டுக்கு வரவும் எங்கே பார்க்கும்போது காளிமாலை தான் காட்டுறாங்க. காளிமாலை வந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. மாயா போனால என்னாச்சோ தெரியல, எப்படி இந்த ரேவதி கதையை முடிக்காம வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம மாயாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா, ரொம்பவே நேரம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாயா கரெக்டாக வந்துருந்தாங்க. மாயா நான் உன்னதான் நினைச்சிட்டு இருக்கிறேன், என்னாச்சுது ரேவதியோட கதையை முடிச்சிட்டேல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, இல்ல என்னால முடிக்க முடியல அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே காளியம்மாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற, போன வேலை முடியலையா, ரேவதிக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கும்போது ரேவதியை வந்து அவங்க காப்பாத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோமோ அப்ப மாயா வந்து அங்க ஹாஸ்பிட்டல் நடந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலயும் அவ தப்பிச்சுட்டா, கடைசியில பார்த்தோம்னா அந்த கார்த்தி வந்து இப்படி காப்பாத்திட்டான், என்னால எதுவுமே செய்ய முடியாம ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே எரிச்சலோட இருக்கவும் இப்ப காளிமால் சொல்றாங்க, என்ன மாயா நீ இப்படி பண்ணிட்ட, நீ எப்படியாவது ரேவதியோட கதையை முடிச்சுட்டு வருவேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு நம்பிக்கையோட இருந்தேன், இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கும்போது ஆமாங்க இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது இங்க பாரு நீ எப்படியோ வந்தாச்சுது, ஆனா ரேவதியோட கதையை முடிக்காம நீ போகக்கூடாது, உனக்கு எத்தனை நாள் நாளும் நீ இந்த வீட்டில் இரு, ஏன்னா இந்த வீட்டில் வந்து யாருமே கண்டிப்பாக வந்து வரமாட்டாங்க, அதனால உனக்கு பாதுகாப்புனா அது இந்த வீடு தான். அது மட்டும் இல்லை கார்த்தி இப்போ ரொம்பவே கோவத்தோட இருப்பான், அவனுடைய முழு கோவமும் இப்போ ஓம் பக்கம் தான் இருக்கும், அதனால அவன் சும்மா விட மாட்டான், ரேவதியோட இந்த நிலைமைக்கு நீ தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு மொத்த கோவமும் ஓமல தான் வச்சிருப்பான், அவன் கண்ணில் மட்டும் நீ பட்டுட்டேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், உன் கதையும் அவன் முடிச்சாலும் முடிச்சிருவான், அந்த அளவுக்கு அவன் கோவத்தில் இருப்பான், அதனால அவன் கண்ணில் நீ பற்றாத, இந்த வீட்டை விட்டு நீ எங்கேயுமே போயிடாத, உனக்கு இந்த வீடு தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சரி மேடம் நீங்க சொல்ற மாதிரிக்கு இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேலையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது என்ன மகனே இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே கார்த்தி கார்ல வராங்க. கார்த்தியை பார்த்ததுமே ஐயோ இவன் நம்மளோட கதையை முடிச்சிருவான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கிருந்து கிளம்பி ஓடுறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா அவங்க கார்லேயே பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கவும் ஒரு கட்டத்துல கார்த்திகிட்ட அவங்க வசமாவே மாட்டிக்கிட்டுதாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு செஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் முத்துவேலையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு அவங்க ஒரு மரத்துல கட்டி வச்சிருந்தாங்க. அப்ப சிவனாண்டி சொல்றாங்க, கார்த்தி எங்களை விட்டுரு கார்த்தி, இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கவும் அப்ப மாயா எங்க இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா கார்த்தி கூட ரெண்டு அடியை கூட போடுறாங்க. ஒழுங்கு மரியாதையா மாயா எங்க இருக்கான்னு சொல்லு அப்படிங்கும்போது அப்போ மாயாவுக்கு நீ ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா சிவனாண்டி ஃபோன்ல இருந்தே கார்த்தி வந்து மாயாவுக்கு ஃபோன் போடவும் உடனே மாயா நீ எங்க இருக்கிற அப்படின்னு சொல்லி வந்து சிவனாண்டி கேட்டுட்டு இருக்கவும் நான் காளியம்மாள் மேடம் வீட்டில தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அவளுங்க வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்த்தி வந்து ஒரு திட்டம் போட்டு சிவனாண்டிட்ட சொல்லவும் இப்போ சிவனாண்டி வந்து சொல்றாங்க, மாயா நீ உடனே இங்க கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் கிளம்பி வர்றதுக்கா? நான் வெளியே வந்தோம்னா கண்டிப்பா வந்து என்னை விட மாட்டாங்க, அதனால நான் வரமாட்டேன் அப்படிங்கும்போது, இல்ல மாயா முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசணும், அதுக்காக தான் சொல்றேன் அப்படிங்கும்போது, வேணும்னா நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன மாயா நிலைமை புரியாம இப்படி பேசிட்டு இருக்கிற, உன்னை நான் கூப்பிடுதோம்னா அப்ப ஏதாவது ஒரு அர்ஜென்ட்னால தானே உன்னை கூப்பிடுறேன். இங்க பாரு, நீ வந்து ரேவதியும் கார்த்தியும் கதையை முடிக்கணும்னு சொன்னேல்ல, இப்ப ரெண்டு பேருமே நம்ம கிட்ட வசமா மாட்டி இருக்கிறாங்க, அவங்க கதையை முடிக்கலாம், நீ வந்துட்டேன்னா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாயா உடனே யோசனை பண்றாங்க. அப்ப காளிமான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் மகன் வந்து உன்னை கூப்பிடுறான்னா கண்டிப்பா வந்து விஷயம் இல்லாம கூப்பிட மாட்டான், அதனால நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சரி நான் வந்துருந்தேன் அப்படிங்கிறாங்க. எந்த இடம்னு சொல்லுங்க அப்படிங்கவும் நான் லொக்கேஷன்லாம் அனுப்பி விடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு மாயாவும் பார்த்தோம்னா அவங்க சிவனாண்டி இருக்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சிவனாண்டி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு இருக்கவும் கார்த்தி வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப கரெக்டா மாயா அந்த இடத்துக்கு வந்துடவும் உங்க ரெண்டு பேரும் யார் இப்படி மரத்துல கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்துருந்தாங்க. வந்ததுமே மாயாவுக்கு பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்கிட்ட நம்ம வசமா மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன அடிப்ப அப்படின்னு சொல்லும் போது, உன்னை அடிக்கிறதா, உன்னை நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பலார் பலார்னு போட்டு அடிக்கிறாங்க. அப்ப போலீஸ்காரங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே மாயாவை கையங்குளமா பிடிச்சிருந்தாங்க கார்த்தி. நீங்க மட்டும் இல்லைன்னா அந்த மாயாவை கையங்குளமா பிடிச்சிருக்க முடியாது, உங்களுக்கு நாங்க ரொம்பவே thanks சொல்றோம் அப்படின்னு கார்த்திட்ட அவங்க சொல்லவும் அப்ப வந்து கார்த்தி சொல்றாங்க, இவளெல்லாம் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே மாயா வந்து கோபத்தோட, என்னை வசமா சிக்க வச்சுட்டேல நீ, நான் உன்னை விட மாட்டேன் பாரு, என்னை அப்படி உள்ள தள்ளிட்டேன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, நான் திரும்பவும் வருவேன், உன்னையும் உன் பொண்டாட்டியும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது பார்த்தோம்னா சிவனாண்டி வந்து சொல்றாங்க, அதுதான் மாயாவை நாங்க பிடிச்சு கொடுத்துட்டோம்ல, எங்களால தானே அவ வெளியே வந்தா, அதனால இந்த கெட்ட அவுத்து விடு அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி வந்து சிவனாண்டிட்ட சொல்றாங்க, உன்னெல்லாம் சும்மாவே விட்டுருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட அவங்க போகவும் உடனே முத்துவேல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு மகனே, அவன் நம்மளை இதோட விட்டுட்டு போனானே, எப்படியோ மாயாவை நம்மளை பிடிச்சு கொடுத்து நம்ம வந்து பிடிச்சு கொடுத்தனாலதான் அவன் நம்மளை விட்டுட்டு போனான், அப்படி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க அவன் நம்ம நான் ரெண்டு பேரோட தோலையும் உரிச்சிருப்பான் அவன் இருந்த கோவத்துக்கு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ நம்ம மாயாவை இப்போ பிடிச்சு கொடுத்துட்டோமே, இவனோட கதையை எப்படியாவது முடிச்சிடலாம் மாயாவை வச்சுன்னு சொல்லி நம்ம நினைச்சோம், ஆனா கடைசியில நம்மளை வச்சே இந்த மாயாவை இந்த மாதிரிக்கு அவன் பண்ணிட்டானே, நம்மளே பிடிச்சு கொடுக்க வேண்டியதா போச்சு அப்படின்னு சொல்லவும் இதோட விட்டானு சொல்லிட்டு நீ சந்தோஷப்பட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ வந்து அன்னைக்கு என்கிட்ட I love யூன்னு சொன்னேல்ல, அன்னைக்கு தான் நான் உங்ககிட்ட சவால் போட்ட கடைசி நாள் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே கார்த்தி சொல்றாங்க, நான் எங்க உன்கிட்ட I love யூன்னு சொன்னேன், அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் தூங்கிட்டு இருக்கும்போது நீ சொன்ன, எனக்கு நல்லாவே தெரியும், நீ பொய் சொல்லாத அப்படிங்கும்போது அப்படிலாம் நான் ஒண்ணுமே சொல்லலை அப்படின்னு கார்த்தி வந்து அவங்க ரேவதி கிட்ட விளையாடிட்டு இருக்கவும் இப்போ ரேவதி சொல்றாங்க, இங்க பாரு உன் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் நீ என்கிட்ட சொல்லிட்ட, எனக்கு எல்லாமே எனக்கு தெரியதான் செய்யுது, இப்ப நீ சும்மா நடிச்சிட்டு இருக்காதஎன்ன, உன் மனசுல நீ என்னை வந்து எந்த அளவுக்கு என் மேல பாசமா வச்சிருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது, இந்த அளவுக்கு என் மேல நீ லவ் வச்சுக்கிட்டு எதுக்காக நீ வந்து இப்படி மறைச்சிக்கிட்டு இருக்கிற, அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம ரெண்டு பேரும் நம்ம வந்து சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்க போறோம்னு நீ சொன்னேல்ல, அதையெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து சொல்றாங்க, ஐயோ நான் அப்படிலாம் ஒண்ணுமே சொல்லலை அப்படிங்கும்போது, இங்க பாரு நீ இப்படிலாம் பொய் சொல்லிட்டு இருக்காத, எனக்கு எல்லாமே தெரியும். உனக்கு வந்து அதாவது என் மேல அந்த அளவுக்கு நீ லவ் வச்சிருக்கிற, ஆனா அதை வெளிக்காட்டிக்க தான் மாட்டுக்கிற, இதை வெளி கொண்டுட்டு வர்றதுக்கு நான் இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட வேண்டியதா போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படிங்கும்போது சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காதுன்னா என் மேல சத்தியம் போடு, என்கிட்ட நீ I love யூன்னு சொல்லுன்னு சொல்லு அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வந்து சொல்றாங்க, அதெல்லாம் இல்லை நான் I love யூன்னு உன்னோட சொல்ல தான் செய்யுது அப்படிங்கும்போது அது இப்போ நீ ஒரு தடவை என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும், நீ இப்போ சொல்லலைன்னு வச்சுக்கயேன் அப்புறமா நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து அவங்க ரேவதியோட கையை பிடிச்சிட்டு அவங்க சொல்றாங்க I love you அப்படின்னு. இதை கேட்டதுமே ரேவதி வந்து அப்படியே அவங்க கார்த்தியோட தோளை சாஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு கார்த்தி, நான் உன் மேல எந்த அளவுக்கு நான் பாசம் வச்சிருக்க தெரியுமா, உண்மையிலே சொல்லப்போனா நம்ம ரெண்டு பேரும் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா அதுக்கு பிறகு உன்னை வந்து எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சி போச்சுது. இப்ப சொல்ல போனாக்கி நீ இல்லாம நான் இல்லை, அந்த அளவுக்கு நான் வந்து இப்போ வந்து உன்னை வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரிக்கு நீ என்னை விரும்பலையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஆனா உன் மனசுலயே நான் இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது. எப்படியோ இந்த மாயாவால இந்த ஒரு விஷயம் நல்ல விஷயமாவும் நடந்தது. மாயாவால தானே நீ வந்து என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்துச்சு. மாயா மட்டும் இதை வரைக்கும் பண்ணலைன்னா கண்டிப்பா வந்து உன் மனசுல உள்ளது நீ சொல்லியிருக்கவே மாட்ட. என்னை ஆஸ்திரேலியா அனுப்புறதுலேயே நீ வந்து குறிக்கோளோட இருந்திருப்ப. நானும் வந்து கடைசியில ஆஸ்திரேலியா கிளம்பி இருப்பேன். ஆனா மாயா தானே நம்மள ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கிறா. அதனால இந்த ஒரு விஷயத்துல நான் மாயாவுக்கு நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க தீபாவதிக்கு அவங்க ஃபோன் பண்றாங்க. என்னாச்சுது, நான் என் மாப்பிள்ளைய வந்து யாருன்னு சொல்லி நான் வந்துட்டு கேட்டுட்டு இருந்தோம்ல, என்னாச்சுது, ஏதாவது விவரம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதை பத்தி தான் நாங்க விசாரிச்சுட்டு இருக்கிறோம், உங்களுக்கு கூடி சீக்கிரமே நாங்க ஃபோன் பண்றோம் அப்படிங்கும்போது சரி நீ எங்க எனக்கு ஃபோன் பண்றது நம்மளுக்குள்ளேயே சீக்கிரட்டாவே இருக்கட்டும், வேற யாருக்குமே தெரிஞ்சிட வேண்டாம் அப்படிங்கவும் அதெல்லாம் தெரியாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா வந்து சிவனாண்டிட்ட வந்து ஃபோன் பண்றாங்க. என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சந்திரகலா உனக்கு நடந்த விஷயமே தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சந்திரகலாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு கார்த்தி வந்து எங்களை அடி அடின்னு போட்டு அடிச்சான். அடிச்சுட்டு மட்டும் இல்லாம நாங்களே வந்து மாயாவை காட்டி கொடுக்குற அளவுக்கு எங்களை கொண்டு வந்துட்டான். அதனால நாங்களே வந்து மாயாவை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க வேண்டியதா போச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் அந்த கதையில என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.